திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 20 கட்சி கூட்டணி. அந்த 20 கட்சி கூட்டணி மட்டும் இல்லாமல் காசு, ஓட்டுக்கு காசு கொடுக்காம நாங்கள் வெற்றி பெற்றோம்னு சுபவீரபாண்டியனை மார்த்தட்டி சொல்ல முடியுமா? ஒன்றுமே. யாருக்கு அந்த ஸ்டாலின் வந்து ஏதோ நேற்று தான் கட்சி தொடங்கினாரா? வாங்கணும் வெல்லணும் அப்படின்னாக்கா என்ன பிச்சை வேணாலும் கருணாநிதி எடுப்பார்ல. உங்கள் தலைவரோட யோக்கியதை எங்களுக்கு தெரியாதா? உங்கள் கட்சியோட வரலாறு எங்களுக்கு தெரியாதா? எங்கள் கட்சியை பற்றி பேசுறதுக்கு, நாம் தமிழ் கட்சியை பற்றி பேசுறதுக்கு, அண்ணன் செந்தமிழ் சீமானை பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது சுபவீரபாண்டியனுக்கு? வாங்கி காட்டுங்க, இத்தனை லட்சம் வாக்குகளை வாங்கி காட்டுங்க, ஒரு கட்சி தொடங்கி கொண்டு வாங்க. காய்க்கிற மரம் தான் தம்பி கல்லடி போடும். நாம் தமிழ் கட்சி வெல்ல போகுதுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழ் கட்சி நிறைய இடங்கள்ல மூன்றாவது இடங்கள்ல பிரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 தொகுதிகளில் வந்து 1 லட்சத்திற்கும் மேலான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆனா வந்து இது வந்து அதிக அளவுல பேசப்படல. இதோட இந்த ஓட்டை எப்படி பாக்குறீங்க?
இதுதான், இது நாம் தமிழ் கட்சிக்கு கிடைத்த வாக்கு தான். நான் சீமானுடைய உழைப்புக்கு பல்லாயிரக்கணக்கான மைல் தமிழ்நாடு முழுசும் சுற்றி வந்து தன்னுடைய உழைப்பை, ஆற்றலை, அந்த தொண்டை கட்ட கட்ட அந்த வேதனையோடு அவர் கருத்து பரப்பு செய்து இந்த 10 நாளுக்குள்ள, 10-15 நாளுக்குள்ள இந்த சின்னத்தை, அந்த ஒளி வாங்கி சின்னத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்த்து வாங்கினது இது நாம் தமிழ் கட்சியினுடைய தம்பிமார்கள் வந்து தங்களுடைய உழைப்பிலிருந்து வந்த வருவாயை வந்து அந்த தேர்தல் செலவுக்கு போட்டு செலவு செய்து உழைத்து பெற்ற நாம் தமிழர் கட்சியினுடைய மிக கௌரவமான வாக்கு அத்தனையும்.
இப்போ வந்து இதுல முக்கியமா சொல்லப்பட வேண்டியதுன்னா, இப்போ வந்து மூன்றாவது கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி அடுத்த நிலைக்கு வளர்ந்திருக்கு. இதனால வந்து உறவுகள் வந்து இது எப்படி பார்க்கணும்? வாக்கு குறைந்தனால சோர்வடைவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல இது அடுத்த இலக்கை நோக்கி இன்னும் வேகமா பாயணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தம்பிகள் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டது, சின்னம் அங்கீகரிக்கப்பட்டு விடும். இனிமேல் சின்னத்துக்கு நம்ம என்ன அண்ணன் வந்து என்ன சின்னத்தை விரும்பி கேட்கிறாரோ அந்த சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்கும். அது இது ரெண்டும் வந்தவுடனே தம்பிகள் இப்போ உற்சாகமாக இருக்காங்க. பல இடங்கள்லேருந்து அடுத்தது என்னென்ன செய்யணும், அடுத்தது என்னென்ன அண்ணனை பார்த்தீங்களா, அண்ணன் என்ன வேலை சொல்கிறாங்கன்ட்டு தம்பிகள்கிட்டேருந்து தொலைபேசி வந்தவொன்னா இருக்குது. அதே உற்சாகத்தோடு 2026 நோக்கி நாம் தமிழர் கட்சி பாயுன்றதில் மாற்று கருத்தே இல்லை.
இதுல வந்து சீமானவர்கள் வந்து எதுவும் அறிக்கைகளோ இல்லாட்டி அது சம்பந்தமான எதுவும் வெளியிடல. இது எப்படி பாக்குறீங்க? ஏதோ செய்தி அறிக்கை
இல்லை, நேற்று தானே தேர்தல் முடிஞ்சது. கடைசி இந்த இது தீர்ப்புலாம் வந்துட்டு இருக்கு. இப்போது ஒரு சுவாசிக்கிறதுக்கு, மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணும்ல. அறிக்கையெல்லாம் வரும், அதெல்லாம் அறிக்கையெல்லாம் தயாராகிட்டு இருக்குது, அறிக்கை வரும். அண்ணன் மீண்டும் களத்தில் இறங்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. மீண்டும் தமிழ்நாடு முழுசும் சுற்றி வர போகிறாரு எல்லாத்தையும். இப்போ தேர்தலுக்கு முன்னாடி எப்படி அவர் வந்து சுற்றி வந்தாரோ அதே மாதிரி தேர்தலுக்கு இப்போ வந்து அடுத்த கட்ட 26 நோக்கி களத்தில் நம்ம உழைச்சே ஆகணுன்றதில் உறுதியாக இருக்கார். அதுக்கான பயண திட்டங்கள் நாளைக்கு நாங்கள் வந்து தலைமையில் அண்ணன் வீட்டில் வந்து எல்லாம் சந்திக்கிறோம். தலைமை குழு எல்லாமே சந்தித்து பேச இருக்கிறோம். பேசி மிக விரைவாக அந்த வேலைகளை தொடங்குவோம்.
எப்படி நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சில தொண்டர்களும் உறவுகளும் கொண்டாடினாலும் விமர்சனங்கள் அதை விட அதிகமாவே வந்துகிட்டு இருக்கு. சுபவீர பாண்டியன் ஒரு இணையதளத்துல பெரியார் வழி அப்படிங்கிற ஒரு இணையதளத்துல வந்து எப்படி பதிவிட்டு இருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சி வெளில இன்னும் வந்து 100 ஆண்டுகள் ஆகும், அதுக்குள்ள நம்ம வந்து இருக்க மாட்டோம், நாம் தமிழர் கட்சி வந்து வெற்றி வந்து இன்னும் தொலை தூரத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறது?
இது ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு எங்கள் மீது எப்போதும் ஒரு கனிவு உண்டு. தமிழகத்தில் வந்து எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது. எதை பற்றியாவது எந்த கட்சியை பற்றியாவது இது வரைக்கும் சுபவீரபாண்டியன் பேசியிருக்காரா? பேசலை. ஆனால் நாம் தமிழர் கட்சியை மட்டும் ஒவ்வொரு முறையும் அவர் குறிப்பிட்டு குறிப்பிட்டு பேசுகிறார். ஏன்னா அங்கேருந்து தான் வளர்ந்து வந்தோம் நாங்கள். எங்களுக்கு வந்து ஜெயலலிதா விரோதி, கருணாநிதி தான் துரோகி அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்த அந்த சுபவீரபாண்டியன் நாங்கள் விரைவாக அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறார். அதனுடைய ஆதங்கம் தான் அது. இன்னும் இவங்க வந்து வரலையே அப்படின்ற ஆதங்கத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறாரு. இந்த சொன்னாலும் கூட இவர் தாங்கி இருக்கிற அந்த திமுகவுடைய வெற்றியை இவர் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும்ல, எப்படி இந்த வெற்றி பெற்றது? நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று ஒரு ஓட்டுக்கு வந்து ஒற்றை பைசா கூட கொடுக்காம இவ்வளோ வெற்றியை நாங்கள் சாதிச்சிருக்கோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 20 கட்சி கூட்டணி, அந்த 20 கட்சி கூட்டணி மட்டும் இல்லாமல் காசு, ஓட்டுக்கு காசு கொடுக்காம நாங்கள் வெற்றி பெற்றோம்னு சுபவீரபாண்டியனை மார்த்தட்டி சொல்ல முடியுமா? அவரால் அவர் நெஞ்சில் கையை வச்சு சொல்ல முடியுமா? அவருக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்காம தான் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றுது, நாங்கள் வந்து தேர்தலுக்கு செலவே பண்ணல அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் காசை கொடுத்து ஓட்டு வாங்கி 20 கட்சி சேர்த்துக்கிட்டு ஓட்டு வாங்கி இவர்கள் வந்து கட்டுத்தொகை பெற்றுட்டாங்கனாக்கா எங்களை பார்த்து கேலி செய்வார்களா? ஒன்றுமே யாருக்கு அது ஸ்டாலின் வந்து ஏதோ நேற்று தான் கட்சி தொடங்கினாரா? அண்ணா பெரியார் கட்சி தொடங்கி பெரியார்கிட்ட இருந்து பிரித்து வந்து அண்ணாதுரை கட்சி தொடங்கி அண்ணா கிட்ட இருந்து அப்படியே கட்சியும் சின்னத்தையும் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு தலைவராக வந்து இன்றைக்கி ஸ்டாலின் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாரா? நாம் தமிழர் கட்சி அப்படி தோன்றுச்சா? ஆனால் seeman யாருன்னு தெரியுமா? ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் seeman யார் தெரியுமா? ஒரு இயக்குனர், சாதாரண ஒரு மனிதர். அவர் வீட்டிலேருந்து வந்தாங்க, அவங்க அப்பா பேர் கூட அவர் யாருன்னு seeman சொன்னால் தான் தெரியும். அப்படி ஒரு எளிய குடும்பத்திலேருந்து வந்த மகன் ஒரு கட்சியை தொடங்கி இன்றைக்கு 32 லட்சம் வாக்கை வாங்கி இன்றைக்கி வந்து அதையும் தாண்டி 10-12 தொகுதிகளில் வந்து 1 லட்சத்துக்கு மேலான வாக்கை வாங்கி ஒரு கட்சிக்கு வந்து அங்கீகாரம் வாங்கி ஒத்த பைசா செலவு இல்லாமல் ஓட்டுக்கு வந்து ஒத்த பைசா கொடுக்காம இந்த வெற்றி என்பது மகத்தான வெற்றி. எங்களை என்ன இவருக்கு, எங்களை கேலி செய்யறதுக்கு இவருக்கு என்ன அருகதை இருக்குது? கருணாநிதி மாதிரி ஓட்டுக்கு பிச்சை எடுத்தோம் பண்ணாங்க.
நினச்சி பார்க்க சொல்லுங்க. அவர் சுபவீரபாண்டியனை எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அவரால் கருணாநிதியால் ஒரு ஓட்டு வாங்க முடிஞ்சதா? ஒரு முறை வெல்ல முடிஞ்சதா தமிழ்நாட்டில்? எம்ஜிஆர் வந்து புருக்லின் மருத்துவமனையில் வந்து உடல்நல குன்றி இருந்த போது என்ன சொல்லி ஓட்டு கேட்டார் மக்கள்கிட்ட? 13 ஆண்டுகள் என்னை தண்டித்தது போதாதா? ஒரு முறை இந்த ஆட்சியை வந்து என்னை மன்னிச்சு இந்த ஒரு தரம் எனக்கு ஆட்சியை கொடுங்க, நான் எம்ஜிஆர் வந்தார்னா அப்படியே அந்த ஆட்சியை அவர் கையில் கொடுத்துட்றேன். அப்போ ஓட்டு வாங்கணும் வெல்லணும் அப்படின்னாக்கா என்ன பிச்சை வேணாலும் கருணாநிதி எடுப்பார்ல. உங்கள் தலைவரோட யோக்கியதை எங்களுக்கு தெரியாதா? உங்கள் கட்சியோட வரலாறு எங்களுக்கு தெரியாதா? எங்கள் கட்சியை பற்றி பேசுறதுக்கு, நாம் தமிழ் கட்சியை பற்றி பேசுறதுக்கு, அண்ணன் செந்தமிழ் சீமானை பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது சுபவீரபாண்டியனுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். இந்த தமிழ்நாட்டில் ஊழல் என்பதை ஒன்றை கொண்டு வந்தது கருணாநிதியா இல்லையா? பொத்திக்கிட்டு இருக்கணும். சுபவீரபாண்டியன் சொல்கிறோம், உங்களை மதிக்கிறோம், ஒரு நீங்கள் வந்து ஒரு சிறந்த ஆள்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து திரும்ப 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 எங்களை சீண்டாதீங்க, நாம் தமிழ் கட்சியை சீண்டாதீங்க. சீண்டுனா அசிங்கப்பட்டு போவீங்க. யாருன்னு தெரியாதா நீங்கள்? மொத்த மொத்தமாக என் தமிழ் சொந்தங்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது, என் தொப்புள் கொடி உறவுகள் வந்து 2009 வந்து கொன்று குவிக்கப்பட்ட போது கருணாநிதியார் தானே குப்பை கொட்டியிருந்தா இன்றைக்கும் அங்கே தானே இருக்கிற. நீங்கள் அண்ணன் seeman சொல்கிறாரு, சாதி பார்த்து ஒரு தமிழனை ஆதி தமிழனை தேர்தலை நிறுத்தி இவனுக்கு நீங்கள் வந்து சாதி பார்த்து ஓட்டு போட்டீங்கன்னா அப்படி போடாதீங்க, அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, அவன் தமிழன் நினச்சா போடுங்க அப்படின்ட்டு பொது தொகுதியில் ஆதி தமிழன் நிற்கிற வைக்கிறாரு. ஒரு தொகுதி ராசாவை பொது தொகுதியில் நிற்க வைக்கிறது உங்கள் தலைவருக்கு துப்பு உண்டா? ஆராசாவை நிற்க வைக்கிறீங்களா? அவருக்கு நீலகிரின்னு தனி தொகுதின்ட்டு தானே திரும்ப திரும்ப பெரம்பலூர்லேருந்து கொண்டு போயிட்டு அவரை வந்து அது நீலகிரியில் நிற்க வைக்கிறீங்க. இந்த கதைலாம் எங்ககிட்ட பேசுங்க. சுபவீரபாண்டியன் தயவு செய்து சொல்கிறோம், நீங்கள் வந்து மற்ற கட்சிகள் எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அதெல்லாம் கிண்டல் பண்ணுங்கள். எங்களை வந்து கிண்டல் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காதீங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து எங்கள் மேலே ஒரு அக்கறை இருக்கணும். எப்படி பாண்டவர் சபையில் சகுனி வந்து கூடயே இருந்துக்கிட்டு குழி பறிச்சாரு, அந்த மாதிரி திமுகக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நீங்கள் திமுக குழி பறிக்கிறீங்க. நான் சொல்கிறேன், நாங்கள் வளரணும்னு உங்களுக்கு ஆசை, அதனால தான் வளரலையோட ஏக்கத்தில் தான் இப்படி பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். வேண்டாம், விட்டுருங்க, உங்களை மதிக்கிறோம்.
தொடர்ச்சியா இந்த மாதிரி விமர்சனங்கள் நிறைய பக்கங்கள்லயும் வருது. அதாவது என்னன்னா வந்து இவங்க வந்து வாக்கு எண்ணிக்கை மட்டும்தான் அதிகரிக்கும், அதாவது இலக்கை வந்து அடைய முடியாது, இது வந்து இளைஞர்கள் மத்தியில ஒரு மாய போதை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் வருது. எப்படி பாருங்க?
நாங்கள் என்ன போதையை ஏற்படுத்துகிறோமோ, அண்ணன் என்ன போதையை ஏற்படுத்துகிறாரோ அதே போதையை நீங்கள் ஏற்படுத்துங்க. வாங்கி காட்டுங்க. இத்தனை லட்சம் வாக்குகளை வாங்கி காட்டுங்க. ஒரு கட்சி தொடங்கி கொண்டு வாங்க. காய்க்கிற மரம் தான் தம்பி கல்லடி போடும். நாம் தமிழர் கட்சி வெல்ல போகுதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. இத்தனை கட்சிகளை வந்து இந்த இந்த தேர்தல்லையே எத்தனை கட்சிகள் எங்கிட்ட தூதி விட்டாங்க, கூட்டணிக்கு அழைச்சாங்க, போனம்மா கட்சியை அடகு வச்சாரா அண்ணன்?
நாங்கள் யாரோடு சேர்ந்தாலும் ஊழலை ஒழிக்கணும்னு சொல்கிறோம். அண்ணன் சொல்கிறாரு, இந்த நாட்டில் ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும்ன்றாரு, கனிம வளங்கள் காக்கப்பட வேண்டும்ன்றாரு. அப்போது அதிமுக கூட திமுக கூட தான் சேர்ந்துட்டு எப்படி நாங்கள் வந்து இந்த ஊழலை ஒழிக்க முடியும், கனிம வளங்களை காப்பாற்ற முடியும்? கனிம வளங்களை சுரண்டி விற்கிறது திமுக காரனா அதிமுக காரன் தானே. ஊழலில் பெருத்து நிற்கிறவன் திமுக காரனா அதிமுக காரன் தானே. அப்போ கொள்கையை ஒன்று சொல்லிட்டு கொள்கைக்கு மாறா கூட்டணி, தேர்தல் கூட்டணி மட்டும் வைக்கிறது அது எப்படி நியாயமாகும்? அவங்க பின்னாடி அந்த ஊழலுக்கு நாங்களும் துணை போனதாக தானே அர்த்தம். அவங்க திருடி விற்கிற அந்த கனிம வளங்களை நாங்களும் காசு வாங்குறதா தானே அர்த்தம். நாங்கள் ஆணித்தரமாக சொல்கிறோங்க, நாங்கள் நேர்மையானவர்கள், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வந்தவர்கள். காய்க்கிற மரம் தான் கல்லடி போடும். இவர்கள் விமர்சனமெல்லாம் எங்களுக்கு வெண்சாமரமே தவிர அந்த விமர்சனங்கள் எங்களை ஒன்றும் பண்ணாது. நாங்கள் முன்னேறி போய்கிட்டே இருப்போம். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. நன்றி, வணக்கம்.